அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுமை நாளில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் நிழலே இல்லாத ஒரு நேரத்தில் அல்லாஹ் அவனுடைய அர்ஷின் நிழலை ஒரு 7 நபர்களுக்கு கொடுக்கிறான். அந்த நபர்கள் யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழல் கிடைக்குது அப்படிங்கிற வீடியோ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by buymote E-Shopping app. E-Shopping ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நல்ல தரமான பொருட்களாக கிடைக்கிது. உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்கான லிங்க் என்னுடைய வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சூரியன் ஒரு மைல் தூரத்தில் இருக்கும்போது மஹ்சர் மைதானத்தில் நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். அந்த வெப்பத்தில் ஒவ்வொருவருமே அவங்க செய்த பாவத்தின் அளவுக்கு ஏற்ப அந்த வியர்வையில் முங்கி இருப்பார்களாம். ஒவ்வொருத்தவங்களும் செஞ்ச பாவம் அதுக்கு தக்கன சில பேர் முட்டுக்கால் அளவுக்கு இருக்கும், சில பேருக்கு நெத்தி வரைக்கும் இருக்கும், சில பேர் ஃபுல்லாமே மூழ்கிடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் நிறைந்தவர்கள் ஒரு 7 கூட்டத்தினர் இருப்பாங்களாம். அது யாரெல்லாம் அப்படின்னா, நீதியை நிலைநாட்டக்கூடிய தலைவர், இரண்டாவது அல்லாவின் வணக்க வழிபாடுகளில் நிலைத்திருக்கக்கூடிய இளைஞர், எந்த ஒரு சிற்கும் பண்ணாமல் அல்லாவை மட்டுமே நம்பி அவனுக்காக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். மூன்றாவது பள்ளி வாசலோடைய தொடர்புடைய மனிதர். நான்காவது அல்லாவிற்காகவே இணைந்து அல்லாவிற்காகவே பிரிந்த இரு நபர்கள். அல்லாவர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க இணைஞ்சிருப்பாங்க, சரிங்களா? இப்போ யாராவது ஒருத்தவங்க ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நம்ம சேர்ந்திருப்போம். அதே ஒரு கெட்ட விஷயங்கள் சொல்லையில் நம்ம அவங்கள்ட்ட இருந்து விலகி வருவாமல்ல, அந்த மாதிரி. ஐந்தாவது உயர்ந்த அந்தஸ்துடைய அழகான பெண் தன்னை தவறான வழியில் அழைக்கும் போது ஒரு நபர் நான் அல்லாவை பயந்து வாழுகிறேன், அல்லாவுக்கு அஞ்சி நடக்கிறேன் என்று கூறி அதிலிருந்து மறுத்த நபர்.
ஆறாவது வந்து தனது வலக்கரம் செய்யும் தர்மம் இடது கரத்திற்கு தெரியாமல் தர்மம் செய்தவர். அதாவது இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒருத்தங்களுக்கு உதவி செய்தாங்க அப்படின்னா அதை வந்து சில பேர் வந்து சொல்லி காட்டுவாங்க, நான் அவங்களுக்கு அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் அப்படின்ட்டு. அப்படி சொல்லி காட்டாமல் நாம் செஞ்ச தர்மம் அதுதான் நிலையானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனது வலது கை செஞ்ச தர்மம் வந்து இடது கை கூட தெரியாத மாதிரி நடந்து கொள்வார்களாம். ஏழாவது, தனிமையில் அல்லாவை நினைத்து கண்ணீர் சிந்தி அழுபவர். இறைவனை அஞ்சி யார் தனிமையில் இருந்து அல்லாவை அழுகிறாங்களோ அவங்க வந்து ஏழாவது. இப்படி 7 கூட்டத்தினருக்கு வந்து மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழல் கிடைக்கும் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. 2 கண்களை வந்து நரகம் தீண்டவே தீண்டாது அப்படின்னு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யார் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அச்சத்தாலும் பயத்தாலும் அழுது கண்ணீர் சிந்திய கண்களை வந்து நரகம் தீண்டவே தீண்டாதான். Thank you friends. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.